Hi friends, good evening to all. U G T R B B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு நம்ம டென்டேட்டிவ் கீ ஆன்சருக்காக ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துரும். எஸ்டர்டே வந்து அதற்கான டென்டேட்டிவான கீ ஆன்சர் அப்படிங்கிறத வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அதில் வந்து ஏ சீரீஸ்க்கான கொஷின் ஆன்சர் தான், அதுக்கான question paper and key answer தான் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பி சீரீஸ், சி சீரீஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம், அதாவது உங்களோட கொஷின் பேப்பரை வச்சு, அதாவது உங்களோட கொஷின் கொஷினை நல்லா ரீட் பண்ணிவிட்டு, அதாவது உங்களோட கொஷின்ஸ் வந்து ஒரு பத்தாவது கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட கொஷின்ஸில் வந்து அது அதாவது கொஷின் நம்பர் பத்தாக இருக்கும். ஆனால் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோ நாலோ ஒன்றோ இருக்கும். பட் அப்படி தான் நீங்கள் செக் பண்ணணுமே தவிர, அதாவது இப்போ பி சீரீஸில் உள்ளவங்களுக்கு வந்து இப்போ அதாவது ஏ சீரீஸ் கொஷின்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அவங்க ஒன்று டு எயிட்டி வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இதே வந்து பி சீரிஸ் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும். ஸோ நம்பர் வந்து மாறி மாறி இருக்கும். ஆனால் கொஷின்ஸ் எல்லாம் அதுதான், ஆனால் சீரியல் நம்பர் வந்து மாறி மாறி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஷின்ஸை ரீட் பண்ணிவிட்டு, அதாவது உங்களோட கொஷின்ஸில் ஒரு பத்தாவது கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா ஏ சீரீஸில் கீ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இருபதோ முப்பதோ நாற்பதோ ஐம்பதோ அந்த மாதிரி இருக்கும். அதாவது கொஷினை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு இந்த கொஷின் வந்து அந்த ஏ சீரீஸில் எத்தனாவது கொஷின் நம்பராக இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் வந்து கீ ஆன்சரை வந்து ஸோ செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போது எல்லாருமே ஓரளவு வந்து செக் பண்ணியிருப்பீங்க. மார்க் அப்படிங்கிறது வந்து ஓரளவு வந்து ஸோ கெஸ் பண்ணியிருப்பீங்க. பட் எப்படி இருந்தாலும் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். ஏன்னா மார்க் எல்லாருமே பட் ரொம்ப தான் கம்மியாக தான் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் வரும் அப்படின்னு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஃபைனல் ரிசல்ட் அல்ல. ஏன்னா நிறையா கொஷின்ஸில் வந்து அதாவது நிறையா கொஷின்ஸ் வந்து அதாவது கரெக்ஷன் இருக்குது, அதாவது ராங் கொஷின்ஸ் வந்து நிறையா இருக்குது, இல்லை ஸ்டார் கொஷின்ஸ் இருக்குது, இல்லை அதாவது கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது, நாலு ஆப்ஷன் வந்து ராங்காக இருக்குது. சில கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலுமே ஆன்சர் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நிறையா கொஷின்ஸில் வந்து கரெக்ஷன் இருக்குது. பட் எந்தெந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து கரெக்ட் அதாவது ராங்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அதற்கான சோர்ஸ் வந்து கரெக்டாக ரெடி பண்ணி நீங்கள் வந்து உங்களோட இண்டிவிஜுவல் அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லேருந்து நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும். யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு தயவுசெய்து யாருமே இருக்க வேண்டாம். ஏன்னா ஒரு கொஷின் சார்ந்து நிறையா அதை சார்ந்து வந்து ஸோ கோரிக்கைகள் வரும்போது தான் ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். பட் இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். அதாவது உங்களால் வந்து சோர்ஸ் கிடைக்கல அப்படின்னா, உங்களால் வந்து உங்களால் வந்து சர்ச் பண்ண முடியல அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஆனால் உங்களால் சர்ச் பண்ண முடியும், டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த என்னென்ன கொஷின்ஸ்லாம் நீங்கள் ராங்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கான சோர்ஸ் வந்து அதாவது மேஜர் பார்ட்டுக்கு வந்து ஒன்லி டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்க ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்ஸில் இருந்து தான் நீங்கள் வந்து சோர்ஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணால் மட்டும்தான் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆன்சர் அப்படிங்க வந்து ஸோ கொடுப்பாங்க. ஆனால் அந்த மேஜர் பார்ட்டுக்கு வந்து ஸ்கூல் அதாவது ஸ்கூல் புக்ஸ் ஓரியன்டாக வந்து அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேச்சர் பார்ட்டுக்கு டிகிரி லெவலில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டு அந்த புக்கும் மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணால் மட்டும்தான் மார்க் வந்து அதாவது சரியாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து மார்க் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒன்று டு தேர்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்து school book, so only school புக்கில் இருக்க சோர்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கலாம். தேர்ட்டி ஒன்றுலேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் இருக்க கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து தான் நீங்கள் வந்து ஸோ சோர்ஸ் வந்து கரெக்டாக ஆன் பண்ணால் மட்டும்தான் மார்க் அப்படிங்க சரியாக இருக்கும் பட்சத்தில் மார்க் அப்படிங்கிறது வந்து கொடுப்பாங்க. எல்லாமே அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸோ அப்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். பட் இப்போவும் நம்ம சொல்கிறது தான், இது வந்து ஃபைனல் ரிசல்ட் அல்ல. நிறைய டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா அவங்களோட மார்க்கு சொல்லி கம்யூனிட்டை சொல்லி சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, இது கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்ம இப்போவும் சொல்கிற விஷயந்தான், உங்களோட மார்க்கு உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதாவது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள், நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம். அதாவது இந்த சப்ஜெக்டில் இவ்வளோ மார்க் இருக்குதா அப்படின்னு எல்லாருமே நீங்கள் வந்து ஓ அதாவது ஓவராலாக நீங்கள் வந்து ஸோ அதை அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணும்போது எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அதா அதாவது இப்போ தமிழ் இருக்குன்னா அதாவது இவ்வளோ தான் மார்க் எடுத்திருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் என்ட்ரி பண்ணும்போது உங்களுக்கே ஒரு கால்குலேஷன் வரும். ஓ ஓகே இவ்வளோ தான் கட் ஆஃப் மார்க் வரும், மேக்ஸிமம் இவ்வளோ தான் மார்க் எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. இப்போ இப்போ எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, இப்போ தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, நிறைய பேர் வந்து அந்த அந்த செக்ஷனில் என்ட்ரி பண்ணும்போது அதாவது கமெண்ட் செக்ஷனில் என்ட்ரி பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஸோ இவ்வளோ தான் வந்திருக்குது, அப்போ கட் ஆஃப் மார்க் கம்மியாக தான் வரும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். அதனால எல்லாருமே உங்களோட மார்க் என்ன, என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ கட் ஆஃப் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் வரும். அதில் எந்த வித நீங்கள் ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம், கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். இன்னும் ஒரு சில டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா மேச்சரில் வந்து எனக்கு அதிகமான மார்க் இருக்குது சார், அதாவது என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நைன்ட்டி வருது, நைன்ட்டி நைன் வருது, ஸோ நைன்ட்டி ஃபைவ் வருது, ஆனால் தமிழில் வந்து எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் தான் வருது, ஒரு ஃபோர்டீன் தான் வருது, எயிட்டீன் தான் வருது, அந்த மாதிரி சொல்கிறீங்க. பட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தமிழ் நம்ம ஆர் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தேர்ட்டி கொஷின்ஸ் கேட்பாங்க, தேர்ட்டியில் ஃபிஃப்டி மார்க்கு, அதில் forty percentage forty percentage mean twenty mark எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் பாஸ், உங்களோட மேச்சர் பார்ட்டை வேல்யூ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு தான் இருந்தோம். Tamil eligible test Tamil eligibility the Tamil eligibility test தானே அப்படின்னா அசால்ட்டாக யாருமே விட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தோம். பட் அதில் எனக்கு மார்க் கம்மியாக வருது கம்மியாக வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பட் அதை நினச்சி யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ஃபைனல் ரிசல்ட்டில் வந்து அதுக்கும் சில அதாவது க அந்த கொஷின்ஸ்லுமே கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் பார்க்கலாம் அந்த ஃபைனல் ரிசல்ட்டில் எப்படி வந்து மார்க் வந்து ஒரு ஃபைவ் மார்க்கு அதாவது இன்க்ரீஸும் ஆகலாம், இல்லை டெக்ரீஸும் ஆகலாம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக மார்க் அப்படிங்கிறது வந்து ஃபைனல் ரிசல்ட்டில் எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆகும். அதாவது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கொடுக்க சோர்ஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மார்க் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து எனக்கு மார்க் கம்மியாக தான் வருதுன்னு அதை நினச்சி யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா மேட்சர் பார்ட்டில் வந்து அதிகமான மார்க்கு ஸோ எடுத்துருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறீங்க. சில பேர்லாம் நான் நைன்டி ஃபைவ் நைன்டி நைன்லாம் எடுத்துருக்கிறேன், ஆனால் தமிழில் வந்து எனக்கு வந்து பதினஞ்சு மார்க் தான் சார் வருது, பதினாறு தான் வருகுது வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அது என்ன அப்படின்னா ஒரு சில பேர் என்ன அப்படின்னா அதாவது நிறையா கொஷின்ஸை வந்து நாங்கள் அதாவது கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, ஆனால் இந்த ஆன்சர் தான் நான் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி இருக்கும். சில பேர் என்ன அப்படின்னா ராங்காக ஆன்சர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் சில பேர் என்ன என்ன அப்படின்னா இங்கே பார்க்கும்போது இந்த ஆன்சர் தான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கிறது இருக்கும். அதனால ஒரு சில பேருக்கு மார்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், அதாவது அதிகமாக வரலாம். சில பேருக்கு வந்து அந்த ஸோ மெத்தடை ஃபாலோ பண்ணலாம், கம்மியாக வரலாம். அதனால இது வந்து மார்க் அப்படிங்கிறது வந்து ஃபைனல் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இன்னும் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் இருக்குது, வெயிட்டேஜ் இருக்குது, அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு final cut off final result அப்படிங்கிறது வந்து விடுவாங்க. இந்த அப்ஜெக்ஷன் எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அதாவது ஒன் வீக் கொடுத்துருக்காங்க, அந்த ஒன் வீக்கில் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு மேலே வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அந்த அதாவது என்னென்ன கொஷின்ஸ்க்கெல்லாம் அப்ஜெக்ஷன் வந்திருக்குது, என்னென்ன கொஷின்ஸ்க்கு வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸில் வந்து சோர்ஸ் வந்து வந்திருக்குது, அது அதை எல்லாமே வல்லுநர் குழு எல்லாமே அவங்க வந்து ஸோ எல்லாமே அவங்க வந்து ஸோ மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷினுக்கு வந்து மார்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து மார்க் கொடுப்பாங்க. மார்க் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது யாரெல்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மார்க் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. பட்டு அந்த அதாவது ஒரு கொஷின்ஸுக்கு இருந்துச்சு, அதாவது இப்போ வந்து ஃபிஃப்டி, அதாவது நம்பர், அதாவது ஐம்பதாவது கொஷின்ஸுக்கு வந்து ராங்காக இருக்குது, நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கீங்க, அப்ஜெக்ஷன் பண்ணதில் நீங்கள் சோர்ஸ் கொடுத்து கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஐம்பதாவது கொஷின்ஸுக்கு எக்ஸாம் எழுதுன எல்லாருக்குமே ஒரு மார்க் மார்க் அப்படிங்கிறது வந்து மார்க் கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆகும். பட் ஒரு சில பேர் அப்படி கேட்குறீங்க, அதாவது என்னென்னா அப்படின்னா சார் நான் அதாவது நான் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம் எனக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆகாதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை, எந்த கொஷின்ஸுக்கு வந்து அவங்க வந்து அப்ஜெக்ஷனில் வந்து மார்க்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் மார்க் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்குமே ஓவரால் தான் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர அப்ஜெக்ஷன் பண்ணவங்களுக்கு தான் மார்க் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. அதனால நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாமல் இருக்க வேண்டாம். இண்டிவிஜுவலாக உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லேருந்து நீங்கள் வந்து கரெக்டான சோர்ஸ் ரெடி பண்ணி நீங்கள் கம்பல்சரி உங்களோட அப்ஜெக்ஷன் என்ன கொஷின்ஸ் வந்து ராங்காக ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் எல்லாருக்குமே மார்க் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து சோர்ஸ் கிடைக்காது, ஒரு சில பேர் வந்து சோர்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு ச யாரோ ஒருத்தவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க, அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு ஸோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சோர்ஸ் ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஸோ அப்ளை பண்ணுங்கள். அதாவது இப்போ வந்து ஏ சீரிஸ் தான் விட்டுருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணும்போது பி சீரிஸ் கொஷின் பேப்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாற்பதாவது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ராங்காக இருந்துச்சு, அதாவது பி சீரிஸில் அப்படின்னா நீங்கள் வந்து பி சீரிஸில் உள்ள நாற்பதாவது கொஷின் நம்பரை அந்த அப்ஜெக்ஷனில் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. அதே நான் நீங்கள் பி சீரிஸில் நாற்பதாவது நாற்பதாவது இருக்க கொஷின் நம்பரு அந்த கொஷின் வந்து ஏ சீரிஸில் எத்தனாவது கொஷினாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஏ சீரிஸில் இருக்கிற எந்த நம்பர் வந்து நீங்கள் நாற்பதாவது கொஷின்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா அதே ஏ சீரிஸில் எத்தனாவது கொஷின்ஸ் இருக்கோ அந்த கொஷின் நம்பரை போட்டு தான் நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஸோ வேல்யூ ஆகும். இல்லை உங்களோட பி டைப்பில் இருக்க நாற்பதாவது கொஷின்ஸை அதே இதை நீங்கள் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஸோ ராங் ஆகிடும். அதனால உங்களோட கொஷின்ஸில் நாற்பதாவது இருக்குது அப்படின்னா அதே கொஸ்டின் ஏ சீரிஸில் எத்தனாவது கொஷினாக இருக்குது அப்படின்னா அந்த ஏ சீரீஸில் உள்ள கொஷின் நம்பர் தான் நீங்கள் வந்து அப்ஜெக்ஷனில் பண்ணணும். ஸோ அதை நல்லா கரெக்டாக பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து யூசர் ஐடி, அதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் போயிட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது ஓப்பன் ஆகும். அதுலேயே உங்களுக்கு கேட்கும் question number in A series, A வகை வினா தொகுப்பில் உள்ள வினா எண். ஸோ எந்தெந்த வினாக்கள்லாம் நீங்கள் வந்து கொஷின்லாம் வந்து நீங்கள் வந்து ராங்காக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக செக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப் அதாவது அப்ஜெக்ஷன் டைப் கேட்கும். நீங்கள் எந்த மாதிரியான அப்ஜெக்ஷன் வந்து பண்ண போகிறீங்க அப்படி கேட்கும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணோன்னே அதாவது more than one correct answer அப்படிங்கிற ஒரு நாலு ஆப்ஷன் கேட்கும். நோ கரெக்ட் ஆன்சர் அந்த மாதிரி கேட்கும். டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சர்னு கேட்கும். கொஷினே அதாவது வினாவே அதாவது கொஷினே ராங்காக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு ஆப்ஷன் கேட்கும். அதில் எந்த ஆன்சரை வந்து நீங்கள் வந்து நீங்கள் எதுக்கு வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அதாவது என்னென்ன கொஷின்ஸ்லாம் நீங்கள் ராங்காக நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதாவது ஒரு கொஷினை கொடுத்துட்டு வந்து நீங்கள் சேவ் பண்ண வேண்டாம். அதாவது ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அதாவது கொடுத்துட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப அந்த கொஷினை வந்து நீங்கள் வந்து எந்த எந்த இதுவுமே திரும்ப அதே கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அதாவது நான் ராங்காக பண்ணிட்டேன் திரும்ப அந்த கொஷின்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னா ஒன்ஸ் வந்து நீங்கள் பண்ண முடியாது. அதனால் கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு டைம் மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது ஒரு யூசர் ஐடியிலேருந்து ஒரு டைம் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து அனலைஸ் பண்ணி பண்ணுங்கள். எல்லாம் அதாவது ஒவ்வொரு அதாவது ஒரு ஒரு கொஷினாக கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி போயிட்டு லாஸ்ட்டு தான் நீங்கள் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சேவ் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த இதை நீங்கள் என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறது வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். தென் நீங்கள் என்ன அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வந்து பிரிண்ட் அவுட் காப்பியோ எடுத்து வச்சுக்கலாம். அது எதுக்கு அப்படின்னா அதாவது நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ண கொஷினுக்கு ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கலாம். தென் என்ன அப்படின்னா அதாவது நீங்கள் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ண கொஷின்ஸ்க்கு வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்லையா, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை பிரிண்ட் அவுட்டோ ஸோ எடுத்து வச்சுக்கலாம். பட் இந்த ஒரு ஸ்டாண்டர்டு புக்ஸில் இருந்து நீங்கள் வந்து கரெக்டான சோர்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஸோ எல்லாருமே அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் வரும். அதை நினச்சி யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. ஏன்னா இது இந்த இந்த ஸோ இந்த டைமில் ஒரு மார்க் அரை மார்க் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா கட் ஆஃப் மார்க் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு கட் ஆஃப் மார்க் வைக்கிறாங்க அப்படின்னா அதில் அரை மார்க்கில் ஸோ இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து போஸ்டிங் வாங்குறதுக்கு க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அரை மார்க்கு கிடைக்கல அப்படின்னா கூட அதை அதை விட்டு போஸ்டிங் கிடைக்காதவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அரை மார்க் ஒரு மார்க் அப்படிங்கிறது வந்து இந்த பார்ட்டில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான உங்களோட வேலையை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு ப மார்க்காக இந்த பார்ட்ஸில் வந்து ஒரு அரை மார்க் இல்லை ஒரு மார்க் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்டான பார்ட்ஸாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் ஒரு மார்க் தானே பார்த்துக்கலாம், ரெண்டு மார்க் தானே பார்த்துக்கலாம் அப்படிங்களாம். ஆனால் அது இப்போ தெரியாது. அந்த கட் ஆஃப் ஃபேஸஸில் வந்து உங்களுக்கு அந்த எண்டில் இருக்கும் பார்த்தீங்களா பார்டரில், அப்போ தான் உங்களுக்கு அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ அதனால் கட் ஆஃப் மார்க்கை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். அதை நினச்சி யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். இதுதான் ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிற இது இல்லை, இது டென்டேட்டிவான ஒரு கீ ஆன்சர் தான். நிறைய கொஷின்ஸ் வந்து கரெக்ஷன் இருக்குது. ஸோ அப்செக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ கரெக்டாக இருக்கும், சோர்ஸ் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே மார்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஃபைனல் ரிசல்ட்டில் தான் உங்களுக்கு அந்த எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் வந்து க கரெக்டாக கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸுமே ஸோ ஃபைனல் ரிசல்ட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் உங்களோட கட் ஆஃப் மார்க், நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களோட கட் ஆஃப் மார்க், அதாவது இந்த இயரில் தான் பாஸ் பண்ணீங்க, வெயிட்டேஜ் மார்க் எல்லாமே ஆட் பண்ணி தான் உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட்டில் வந்து ஃபைனல் ரிசல்ட்டாக உங்களோட கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணுவாங்க. பட் அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த வித ஒரியும் பண்ணிக்காமல் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் அடுத்து என்ன எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை நினச்ச யாருமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த ஒன் வீக் வந்து இந்த அப்செக்ஷன் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து டைமை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எந்தெந்த கொஸ்டின்ஸ் இருக்கிறாங்களோ அதை அப்செக்ஷன் பண்ணிவிட்டு தென் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் இருக்கீங்களோ அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் வந்து நீங்கள் போஸ்டிங் வாங்குற வரைக்கும் உங்களோட ஸ்டடீஸை வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஸ்டாப் பண்ணாமல் தன்னம்பிக்கையோடு நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இழந்ததை நினச்சி நீங்கள் எப்போவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. பாசிட்டிவாக எல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் அடுத்த ஸோ அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இழந்ததை நினச்சி எப்போவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. தன்னம்பிக்கையோட அடுத்த நிலைக்கு நீங்கள் வந்து ஸோ முன்னேறினா மட்டும்தான் ஸோ சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால ஃபைனல் ரிசல்ட் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஸோ வெயிட் பண்ணுங்கள். தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் நினச்சபடி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஃபைனல் ரிசல்ட்டில் எல்லாருக்குமே மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ இன்க்ரீஸ் ஆகும். எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கத்தான் போகிறீங்க. பட் தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.